ராணி, ராணி.
என்னங்க ஆபீஸ்க்கு போகணும் போகணும் துடிச்சுக்கிட்டு கிடந்தீங்க, என்ன திரும்பி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அடியே, நீ தானடி ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு மீன் ஈடு கிடந்தா மார்க்கெட்ல வாங்கிட்டு வாங்க சொன்னிலடி, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏங்க அது ஏதோ காலையில சொன்னேன், நீங்க தான் ஆபீஸ்க்கு லேட் ஆயிருச்சு லேட் ஆயிருச்சுன்னு பறந்துகிட்டு இருந்தீங்கல்ல. சரி நீங்க ஆபீஸ்க்கு போன பின்னாடி நான் போய் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்களாக்கு?
ஆஹா, பொண்டாட்டி புருஷன்னா இப்படில இருக்கன்னு பொண்டாட்டி சொல்லுக்கு மறுபேச்சு பேசாத புருஷன் நம்மளுக்குன்னே வாச்சிருக்காரு புருஷன், தருதல புருஷன். நம்ம ஏதாவது லிப்ஸ்டிக்கு ஃபேரல் ஏதாவது வீட்டுக்கார்ட்ட கேட்டா போதும், உடனே ஓடி போய் அம்மா காதுல வத்தி வச்சிருவாரே. அம்மா இந்த மாதிரி என் பொண்டாட்டி கேக்குறாமா, வாங்கி தரவா வேணாம்ல கேப்பாரு. அண்ணே என்னண்ணே வேலைக்கு போகாம பையன் கவரமா நின்றுகிட்டு இருக்கீங்க?
<laughs> வாமா சின்ன பொண்ணு, இவதான் காலையிலேயே மீன் வேணும்னு சொன்னா, அதான் மார்க்கெட் சைடு போகும்போது நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் வித்துக்கிட்டு இருந்தாங்க. நல்ல விலை மீனுன்னா என் பொண்டாட்டிக்கு பிடிக்கும்ல, அதான் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேம்மா.
பரவாயில்லையே அண்ணே, ராணி அக்கா சொன்னா நீங்க கோடையே போட்டிருக்கீங்களே. நானும் எங்க வீட்டுக்கார்ட்ட காலையில ஏதாச்சும் கறி கிரி வாங்கித்தாங்க, கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சுன்னு சொன்னேன். அதுக்கு கறியாவது கிரியாவது அப்படின்னு சொல்லி என்னைய ஏசி புட்டாருனே. நீங்க மார்க்கெட்டுக்கு போறது தெரிஞ்சா எனக்கும் மீன் வாங்கிட்டு வர சொல்லி இருந்திருப்பேனே. எனக்கும் வெள்ளை மீன் ரொம்ப பிடிக்கும். கிலோ எவ்வளவுனே?
300 ரூபாமா.
ராணி அக்கா நீ ரொம்ப கொடுத்து வச்சவாக்கா, நீ ஒரு வார்த்தை தான் மீன் வாங்கிட்டு வான்னு சொல்லவும் அண்ணன் பத்தியா கிலோ கணக்குல வாங்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு வச்ச புருஷன் கூறுகட்ட புருஷனால வச்சிருக்கு. சொன்னாலும் வாங்கிட்டு வராது, சொல்லலைனாலும் வாங்கிட்டு வராதுக்கா. அம்மா சொல்றதை மட்டுமே வாங்கிட்டு வரும். ஏ ராணி அக்கா, பாண்டி அண்ணே மாதிரி புருஷன் கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுக்கா.
அட போடி நீ ஒருத்தி, என்னைக்கும் அத்தி பொறுத்த மாதிரி இன்னைக்கு ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்காரு, அதே நீ பெருமையா பேசிக்கிட்டு கிடக்குற.
சரி இந்த டீ ராணி, எனக்கு வேற வேலைக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, பாத்து போங்க. ஏங்க ஒரு கிளாஸ் காபி போட்டு தரேன், குடிச்சிட்டு போறீங்களா?
இல்ல டீ, எனக்கு லேட் ஆயிருச்சு, நான் கேண்டீன்ல குடிச்சுக்கிறேன்.
ஆ சரிங்க.
அடி, ஆபீஸ்ல இருந்து வரும்போது வேற எதுவும் வாங்கிட்டு வரணுமாடி?
இல்லங்க, இப்போதைக்கு எல்லாம் இருக்கு, தேவைப்படுறப்ப வாங்கிக்கலாங்க. இந்த பூமாரிதான் ஆப்பிள் பழம் வேணும் ஆப்பிள் பழம் வேணும்னு சொல்லிக்கிட்டே கிடக்காங்க. அவளுக்கு மட்டும் 1 கிலோ ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரிடி.
அண்ணே பழக்கடைக்கு போனீங்கன்னா எனக்கும் 1 கிலோ கொய்யாப்பழம் வாங்கிட்டு வாங்கண்ணே. கொய்யாப்பழம் சாப்பிடணும் போல இருக்கு, காசை தந்துடுறேனே.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு. சரி ராணி, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. அடியே சின்ன பொண்ணு, போன வாரம் எங்க வீட்டுக்கிட்ட வெங்காயம் வித்துக்கிட்டு இருந்துச்சுலடி, நான் கூட 2 கிலோ வெங்காயம் வாங்கினேனே. நீனு வெங்காயம் வாங்கணும், காசு இருந்தா தாத்தான்னு கேட்டியா?
ஆமாக்கா, நீ தான் காசு இல்லைன்னு சொல்லிவிட்டியே.
ஆமாண்டி, அன்னைக்கு என்கிட்ட காசு இல்ல, உடனே எங்க வீட்டுக்கிட்ட போய் 100 ரூபா வாங்கி வெங்காயம் வாங்கிட்டு போனீலடி, அந்த காசை நீ திருப்பியே கொடுக்கல.
அட ஆமா, மறந்தே போச்சுக்கா. ஏக்கா கோச்சுக்கிறாதக்கா, நான் என்ன ஊரை விட்டே ஓடிட போறேன்னா? இப்ப அண்ணன்ட்ட கொய்யாப்பழம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்ல, அந்த காசையும் வெங்காய காசையும் கொடுத்துறேன்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போகையில மீன் வாங்க 50 ரூபா குறையுது, காசு இருந்தா தாங்கக்கான்னு கேட்டிலடி. நான் கூட 50 ரூபா கொடுத்தனே, அதையும் தான் நீ இன்னும் கொடுக்கல.
அட ஆமா சரோஜாக்கா, பாத்தீங்களா இதையும் மறந்து தொலைச்சிட்டேன். காசு வந்தோடனே தந்துறேன்க்கா.
50 ரூபா வாங்கி 2 வாரம் ஆக போகுது, இன்னும் திருப்பி கொடுக்காமல்ல இருக்க. ஏட்டி சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் சியானாவுக்கு ஐஸ் வாங்கி கொடுத்துருக்கிறப்ப நீனு எனக்கு வாங்கி தாங்கக்கான்னு அடம் பிடிச்சி நிண்டியடி. 10 ரூபா கூட இல்லாம 2 ஐஸ் வாங்கி கொடுத்தனே, நல்ல சப்பி சப்பி தின்னிலடி. அந்த காசை எனக்கு கொடுக்கவே இல்லடி.
ஏ வசந்தி அக்கா, ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்த காசை கூடயாக்கா கேப்ப? நானும் சின்ன பிள்ளை மாதிரி தானக்கா.
அடியே 7 கழுத வயசாச்சு, ஒண்ணுக்கு 2 ஐஸ் வாங்கி தின்னுப்புட்டு என்னடி சின்ன பிள்ளை நொன்ன பிள்ளை சொல்லிக்கிட்டு கிடக்க? 20 ரூபாடி.
சரி சரி, 20 ரூபா தானே, உங்க எல்லாருக்கும் ஒரே நாளையில மொத்தமா தந்துடுறேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்காரரு நல்லா தானடி சம்பாதிக்கிறாரு, ஊரை சுத்தி ஏண்டி கடனை வாங்கிக்கிட்டு இருக்க? தாரேன் தாரேன் மட்டும் சொல்லிக்கிற வேண்டியது, ஆனா ராமத்தை தான் போட்டு விடுவா.
ஏய் சரோஜாக்கா, 50 ரூபாய கொடுத்துட்டு ஓவரா பேசாத, தந்துறேன்னு சொல்லிட்டேன்ல.
சரோஜாக்கா, அதெல்லாம் சின்ன பொண்ணு தந்துருவாக்கா, கோவப்படாதீங்க. காசை திரும்பி தந்தா சரிதே. ஏக்கா எம்புட்டு நேரமா நின்றுகிட்டே இருக்கிறது, கால் வலிச்சு கிடக்குக்கா, அப்படியே உட்கார வேண்டிதானே. அடியே எங்க வீட்டுக்காரரு மீனை வாங்கி கொடுத்துட்டாருடி, போய் குழம்பு வைக்கணுமுடி.
ஏக்கா அதெல்லாம் வைக்கலாம்க்கா, செத்த உட்காருக்கா.
ஆ சரிடி. அடியே சின்ன பொண்ணு, உன் நாத்தனார் காரி அவ வீட்டுக்கு போயிட்டாளடி, பொழுதோட உங்க வீட்லயே தான் கிடக்கா.
எங்கக்கா போனா? போன்னு சொன்னாலும் போக மாட்டாக்கா, இருந்துகிட்டு யானை தீனி தின்னுக்கிட்டு கிடக்கா. முன்னாடிலாம் ஊர்ல இருந்தா வரவே மாட்டாக்கா, பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும்ல, அங்கேயே தான் இருப்பா. என்னைக்கு பக்கத்து தெருவுக்கிட்ட வீடை புடிச்சு வந்தாலோ அன்னைக்கு ஆரம்பிச்ச 7.5 நாட்டு சனிக்கா. விடுக்கு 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 விடுக்குன்னு எங்க வீட்டுக்கு வந்துடுறாக்கா. அண்ணி காலை சாப்பாடு என்ன செஞ்சீங்க, மத்தியான சாப்பாடு என்ன செஞ்சீங்க, நைட்டு என்ன சாப்பாடு செஞ்சீங்க, மாவரைச்சிகளா குடுங்க, காய்கறி வாங்கியிருக்கீங்களா எடுங்க அப்படின்னு இமுசப்படுத்துறாக்கா. இந்தா என் நாத்தனார் காரி தான் போன் அடிக்கிறா.
எடுத்து பேசுடி சின்ன பொண்ணு, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
ஹலோ
அண்ணி, எங்க அண்ணி இருக்கீங்க? உங்களை வீடு பூரா தேடி பார்த்துட்டேன், காணவே காணோம்.
ஏண்டி அம்மா இவ்வளவு அக்கறையா என்னைய தேடுறவ?
அண்ணி அது ஒண்ணும் இல்ல நீ, எங்க வீட்டுக்காரருக்கு சுறா புட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா, அதான் எங்க அம்மா மார்க்கெட் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க அண்ணி. அது செய்யறதுக்கு தான் உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன்.
அதான பார்த்தேன், என்னடா அதிசயமா என்னைய தேடுறாளேன்னு. வேலை பாக்குறதுக்கு தானே தேடுவா.
அண்ணி, நீங்க செய்யற சுறா புட்டு தானே நீ நல்லா இருக்கும், சீக்கிரமா வாங்க அண்ணி.
சரி சரி, வை வை வாரேன்.
போன்ல யாரடி சின்ன பொண்ணு?
வேற யாருக்கா, எல்லாம் என் நாத்தனார் கறிதான்க்கா. அவ புருஷனுக்கு சுறா புட்டு வேணுமா, அதான் செய்யறதுக்கு என்னை தேடுறா.
அடிய புருஷன் ஆசைப்பட்டதை கூட செஞ்சு கொடுக்க மாட்டாளடி, அதையும் நீ தான் செஞ்சு கொடுக்கணுமா?
ஏக்கா, என் நாத்தனாருக்கு வேலை செய்யறதுனாலே வலிக்கும்க்கா. ஆனா திங்கிறதுனா இன்னைக்கு ஒரு நாள் முழுசு உட்காந்து திம்பாக்கா.
உனக்கு இப்படிப்பட்ட நாத்தனார் அமையாட்டியும் உன்னைய சமாளிக்க முடியாதுல்ல. சரிடி சின்ன பொண்ணு, எனக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. எங்க வீட்டுக்காரர் மீனை வாங்கி கொடுத்து ரொம்ப நேரம் ஆயிருச்சுடி. நானும் போய் நறுக்கி குழம்பு வைக்கிறேன், நீ உங்க வீட்டுக்கு போய் வேலையை பாருடி.
சரிக்கா.
ஏதோ பசிக்குன்னு சொல்லி சாப்பிட்டேன்.
அம்மா.
அண்ணே வானே, இப்பதானே நீ வேலைக்கு போன, அதுக்குள்ளயும் கையில என்னமோ கொண்டு வந்திருக்க, என்னண்ணே அது? சின்ராசு, என்னையா இந்நேரம்லாம் வர மாட்டியே, என்னையா விஷயம்?
என்னது இந்த மனுஷன் என்னென்னத்தையோ அள்ளிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஏங்க என்னங்க ஆச்சு, இந்நேரம்லாம் வரமாட்டீங்களேங்க, என்னங்க விஷயம்?
சின்ன பொண்ணு, எல்லாம் நல்ல விஷயம் தாண்டி. இன்னைக்கு 1ஆம் தேதி இல்ல, அதான் ஆபீஸ்ல சம்பள பணம் கொடுத்தாங்க.
சரிங்க, சம்பள பணம் கொடுத்தா வாங்கிட்டு வர வேண்டியதானே, கையில என்னங்க?
இதுவா, ராதிகா ரொம்ப நாளா சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா, அதான் சம்பள பணம் வாங்கின கையோட பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தாம்மா ராதிகா, நீ ஆசைப்பட்ட சிக்கன் பிரியாணி.
அண்ணே, என் மேல உனக்கு அம்புட்டு பாசம் அண்ணே. ஏப்பா சின்ராசு காசை போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க? இப்பதான் மருமக இட்லி சுட்டு கொடுத்தா, இப்பதான் கழுத்து முட்டை சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து கிடக்கும்.
ஓ அப்படியாம்மா, என் மேலதாம்மா தப்பு. பிரியாணி வாங்குறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு போன் பண்ணி சொல்லியிருக்கணும், மறந்துட்டேமா.
அண்ணே நீ ஏனே கவலைப்படுற? எங்களுக்காக ஆசாசியா சிக்கன் பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்திருக்க, கவலைப்படாதண்ணே. அண்ணி நாலே நாலு இட்லி தான் கொடுத்தாங்க.
அடப்பாவி, 4 இட்லி கொடுத்தனா? 4 சட்டி இட்லி நல்லா முழுங்கிட்டு என்னமா சொல்றா?
அரை மணி நேரத்துல இட்லி எல்லாம் செமச்சிரும்னே, திரும்பியும் பசிக்கும். நான் சிக்கன் பிரியாணியா வச்சு வச்சு சாப்பிடுவேனே, அடுத்த நாள் வச்சு சூடு பண்ணி சாப்பிடுவேன்.
இவளுக்கு இருக்கிறது வயிறா இல்ல டேங்கா? போட போட போய்கிட்டே இருக்கு. எப்பா யானையை கட்டி தீனி போடுற மாதிரில போட்டுக்கிட்டு இருக்கோம், உள்ளக்க போய்கிட்டே தான் இருக்கு, போதும் சொல்ல மாட்டாளே.
அண்ணே பிரியாணிய குடுனே.
இந்தாம்மா.
என்ன வாசனை, என்ன வாசனை!
இந்த மங்குனி புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற இமுசையோ எப்ப எப்ப எப்பா, மல்லிகை பொருட்கள்லாம் தீந்து போச்சு வாங்கிட்டாயான்னு நான் 3 நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதை வாங்கி தர துப்பு இல்ல. தங்கச்சி ஏதோ பிரியாணி கேட்டாலாம் ஒரு பக்கெட்டு நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
ராதிகா, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் வேற இருக்கு.
என்னது சர்ப்ரைஸா? என்னண்ணே?
என்னது இன்னொரு சர்ப்ரைஸா? என்னத்த கொடுக்க போறாரு இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் படுற இமுசையோ ஆத்தாடி. தங்கச்சிக்கே எல்லாத்தையும் செய்வாரு, பொண்டாட்டி பத்தி அவருக்கு நினைப்பே இல்லையே.
தொட்டோடே.
அட பாவி மனுஷா.
அண்ணே, என்னண்ணே
ஆமாமா தங்கச்சி, ஆப்பிள் போனே தான். நீ ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கேட்டீல, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்னப்பா சின்ராசு, உன் தங்கச்சிக்கு ஏதோ அட்டைப்பட்டி கொடுத்து அவ சந்தோஷப்படுறாளே, என்னப்பா இது? அம்மா அம்மா, இது ஆப்பிள் போன்மா, அண்ணன் எனக்காக பாசமா வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாமா, இது போன் தான்.
ஏயா தேவையில்லாத செலவுலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன் தங்கச்சி ஒரு போன் தான் வச்சிருக்கால்ல.
அம்மா, இந்த போனுக்காகத்தானே ராதிகாவும் மச்சானும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதனாலதானே கோவிச்சுக்கிட்டு ராதிகா இங்க இருக்கா, அவளுக்காக தான் நான் வாங்கி கொடுத்தேன்.
அந்த தொப்பி மண்டையிட்ட எத்தனை நாளா எனக்கு ஆப்பிள் போன் வேணும் ஆப்பிள் போன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? பாத்தியாம்மா, அண்ணன் நான் கேட்காமயே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. எங்க அண்ணன்னா எங்க அண்ணன் தான்.
அட ஒட்டக மூஞ்சி தலையா, நானும் 2 மாசமா என் போன் உடஞ்சிருக்கு, வேற போன் வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு லோக்கல் போன் கூட வாங்கி தரல. தங்கச்சிக்கு ஆப்பிள் போனா?
சரி சின்ராசு, இந்த போனோட விலை எம்பிட்டு?
எம்மா, அதெல்லாம் எதுக்குமா?
போனோட விலை எனக்கு தெரிஞ்சா தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல, அதுக்குத்தேன்.
அண்ணே எம்பிட்டுனே சொல்லுனே.
ரொம்பலாம் இல்லம்மா, 1.5 லட்சம் தான்.
1.5 லட்சமா? ஏண்டா சின்ராசு, உனக்கு பொறுப்பே இல்லையாடா? 1.5 லட்சத்துக்கு போனை வாங்கி இவ என்ன செய்ய போறா? ஒரு நகை நட்டு வாங்கினாலாவது கஷ்ட காலத்துல பேங்க்ல கொண்டு போய் வைக்கலாம். இவளுக்கு தான் கல்யாணம் ஆயிருச்சுல, இவளுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா அவ அவ புருஷன்ட்ட கேட்க போறா. நீ எதுக்குடா வாங்கி கொடுக்குற?
எம்மா, இந்த போனை கேட்டதுனால தானே சண்டையே வந்துச்சு, அதான் நானே வாங்கி கொடுத்துட்டேன்.
எம்மா சும்மா இருமா. என் ஆசை அண்ணே, எனக்கு பிடிச்ச அண்ணே, நான் ஆசைப்பட்ட மாதிரி ஆப்பிள் போனு வாங்கி கொடுத்துருக்காங்க. உனக்கு என்னம்மா? அடியை, அதுக்குன்னு 1.5 லட்சத்துக்கு அடி போனே? அட போம்மா, எப்ப பார்த்தாலும் உனக்கு காசு காசு தான் தெரியும். அண்ணன் தங்கச்சி பாசம் உனக்கு தெரியாதுமா.
பேசுவடி பேசுவ, ஓசியில ஆப்பிள் போன் கிடைச்சிருக்குல, பேச மாட்டே.
இங்க பாருல சின்ராசு, நம்ம குடும்ப சூழ்நிலை அறிஞ்சதே எல்லாம் செய்ய முடியும்ல. இனிமே என்கிட்ட கேட்காம எதுவும் நீ வாங்கி தர கூடாது. அட போம்மா.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாதியம்மா, தங்கச்சிக்கு தானே வாங்கி கொடுத்தேன்.
எங்க அண்ணனுக்கு என் மேல எம்பிட்டு பாசம். அண்ணன் ஒரு கோயில் என்றால் தங்கை அதில் தெய்வம் என்றோ.
அடே ராமா, இந்த கன்றாவியெல்லாம் என் காது கொடுத்து கேட்கணும்னு என் தலையெழுத்தா?
அண்ணே, நம்ம ரெண்டு பேரும் பாசத்துல பாசமலர் படத்தையே மிஞ்சிருவோம்னே.
என்னென்ன சொல்றா? ஐபோன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பாசம் வேஷம்னு வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறா. இந்த மனுஷன் ஓவரா தான் தங்கச்சி தங்கச்சின்னு உயிரை விட்டுக்கிட்டு கிடக்குறாரு. இவருக்கு 4 சாத்து சாத்துனாத்தேன் சரியா வரும். ஏங்க ஏங்க அடுப்படிக்கல வாங்கலைங்க.
அண்ணி, நானும் எங்க அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இப்ப எதுக்கு அடுப்படிக்க கூப்பிடுறீங்க?
ராதிகா, உன் அன்னிக்காரி நான் டயர்டா வந்திருக்கேன்லம்மா, அதான் டீ போட்டு குடுக்கறதுக்காக கூப்பிடுறாமா, நான் போய் குடிச்சிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே.
சுட சுட டீ ஐயா வேணும், கொதிக்கிற டீ எடுத்து உன் மூஞ்சில ஊத்துறேன் வாயா.